நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் is of doing business எல்லாத்தையும் ஈஸியா இருக்கணும். அதனால தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு சட்டங்கள், தேவையில்லாத சட்டங்களை தூக்கி எறிந்தார் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு நாம ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அவருக்கு பத்ர பாரத் நம்மளுடைய கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு பாரத் ரத்னா விருது கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி புஸ்தகமோ நியூஸ் பேப்பரோ வெளியிட்டா நம்ம எங்க அனுப்பணும்? லண்டனுக்கு அனுப்பணும். சட்டத்தில் இருக்கிறது. லண்டனுக்கு அனுப்பணும், பக்கிங்காம் பேலஸ்க்கு அனுப்பணும். போய் நீங்கள் இப்போ எங்கள் பிஐபி ஆஃபீஸர்கிட்ட நான் வந்து பத்திரிகையை வந்து வெளியிட்டிருக்கிறேன், இந்த பத்திரிகையை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அந்த பத்திரிகையை வந்து சென்சார் பண்ணுவதற்காக அந்த பத்திரிகையை வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்கணும். நீங்கள் இந்த பத்திரிகையை கொண்டு போய் பிஐபி ஆஃபீஸில் சப்மிட் பண்ணணும். அந்த பத்திரிகை வந்து லண்டனுக்கு போகும். சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தெட்டு வருஷம் கொண்டாடி கொண்டு இருக்கோம், எழுபத்தஞ்சாவது வருஷத்தில். ஆனால் காங்கிரஸ்காரங்க இதை வந்து முன்னால் ஆண்டு கொண்டு வர்றது, அதை பற்றி கவலையே இல்லை. ஆனால் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் is of doing business எல்லாத்தையும் ஈஸியாக இருக்கணும். அதனால தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு சட்டங்கள், தேவையில்லாத சட்டங்களை தூக்கி எறிந்தார் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இப்படிப்பட்ட இந்த நம்மளுடைய இந்த பிஐபி என்று கூடிய சொல்லக்கூடிய இந்த பத்திரிகைகளை நாம் வெளியிடும் பொழுது அந்த பத்திரிகையை வந்து பிஐபி ஆஃபீஸ்க்கு அனுப்பி அதை பக்கிங்காம் கால்வாய் பேலஸ்க்கு அனுப்பக்கூடாது, அது தேவையில்லை என்று சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு நாம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அவருக்கு பத்ர பாரத் நம்மளுடைய கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு பாரத் ரத்னா விருது கொடுக்கப்பட்டது. பாராளுமன்றத்தில் அப்போதான் அவருடைய படமே இன்றைக்கு காலையில் பாராளுமன்றத்தில் அவருடைய படத்துக்கு நாங்கள் மரியாதை செலுத்திவிட்டு தான் வர்றோம். அந்த இடத்துல அந்த படம் வச்சு எல்லாருக்கும் வச்சாச்சு. ஆனால் அம்பேத்கர் அவர்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியவர், அந்த அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டை நாம் கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். இந்த வருடம் முழுவதும் எழுபத்தைந்தாவது ஆண்டை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட தலைவருடைய புகைப்படம் அங்கு இல்லாமல் இருந்தது. இந்த புகைப்படத்தை வைத்தது நம்மளுடைய தலைவர் திரு வாஜ்பாய்ஜி அவர்களும் அத்வானிஜி அவர்களும் தான் அங்கே வைத்தார்கள். அப்போது அதே போல் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், ஏன்னா நேருக்கு மெமோரியல் இருக்கிறது, ராஜீவ்காந்திக்கு மெமோரியல் இருக்கிறது, இந்திரா காந்திக்கு மெமோரியல் இருக்கிறது. ஆனால் இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டினுடைய மக்களுக்காக வேலை செய்த அம்பேத்கர் அவர்களுக்கு எந்த இடத்துலையுமே ஒரு, அவர் பிறந்த ஊர் மத்திய பிரதேசத்திலிருந்து மகு என்ற இந்தூர் பக்கத்தில் மகு என்ற ஊர், அதை வந்து ஆக்கிரமித்து வைத்திருந்தார்கள். அந்த இடத்தை விலை கொடுத்து வாங்கியது நம்மளுடைய அப்போதைய பிரதமர் திரு வாஜ்பாய்ஜி அவர்கள் விலை கொடுத்து வாங்கி அதை டெவலப் செய்து நாட்டுக்கு கொடுத்தது நம்மளுடைய அரசாங்கம். அதே போல் அவர் வாழ்ந்த இடம் டெல்லியில் இருந்த வீடு, லண்டனில் படித்த வீடு, அதே மாதிரி மும்பையில் கடைசியாக இருந்த வீடு, அதை தவிர்த்து அவர் தீட்சா எடுத்த நாக்பூர் பூமி, இப்படி ஐந்து இடங்களை பஞ்ச தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய ஐந்து இடங்களை புனிதமான இடங்களாக அறிவித்து அதை பெருமை சேர்ப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.